அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthik. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம Vera Level Cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற 10 ஹவர்ஸ் படத்தோட விமர்சனம். 10 ஹவர்ஸ் ஏதோ ஹாலிவுட் டைட்டில் மாதிரி இருக்குல்ல, நம்ம sibiraj படம் தாங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் sibiraj நடித்து வெளியே வந்திருக்கிற படம். மனுஷன் இப்போ சத்யராஜ் லுக்குக்கு வந்துட்டார், வேறு லெவலில் இருக்கிறாரு. படமும் ஒரு வேறு லெவல் படம் தான். என்ன ஒன்று கொஞ்சம் சுற்றி வளைச்சி சொல்லணும், அதில் நம்ம கொஞ்சம் கசகசன்னு இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். மற்றபடி இந்த படம் செகண்ட் ஹாஃபில் நம்மளை வந்து சீட்டோட நுனியிலேயே உட்கார வச்சுருந்ததுன்னா அது மிகையல்ல. அந்த அளவுக்கு பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. அந்த செகண்ட் ஹாஃபில் காட்டின கவனத்தை ஃபஸ்ட் ஹாஃப்லேயும் கொஞ்சம் கவனிச்சிருந்தா ஒரு உண்மையாக அந்த 10 ஹவர்ஸ் வேறு லெவலில் இருந்திருக்கும். 10 ஹவர்ஸ் என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணை காணும், அதை கண்டுபிடிக்கிற வேலை போலீஸ் ஆஃபீஸர் சிபிராஜுக்கு. அந்த பொண்ணை தேடி போகிறவருக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அதாவது இங்கே ஒரு பஸ் வந்து ஹைவேஸில் போயிட்டுருக்குது, சென்னை கோயம்பேட்டிலேருந்து எடுத்து அசோக் நகரை தாண்டி கிண்டி இதெல்லாம் தாண்டி ஹைவேஸில் போயிட்டுருக்குது. அதில் வந்து ஒரு பெண்ணை வந்து சிலர் வந்து வம்பு பண்ணுறாங்க அப்படின்ட்டு ஃபோன் அவர் கட்டாகுது. அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணி போகிறாரு. தன்னோட டீமையும் ஃபாலோ பண்ண சொல்கிறாரு. போய் பிடிச்சா உள்ளார பெண்ணை யாரும் தொந்தரவு பண்ணல, ஒரு ஆண் கொல்லப்பட்டு கிடக்கிறார். அவர் அஜித் படத்துலலாம் நடித்தவர், உங்களுக்கு தெரியும். அவர் தான் இறந்து கிடக்கிறாரு. பார்த்தா பகீருங்கிறது சிபிராஜுக்கு அந்த போலீஸ் டீமுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் என்னடா ஒரு ஏதோ ஒரு பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்துகிறாங்க சிலர்னு ஃபோன் வந்தால் இப்படி ஒரு ஆண் செத்து கிடக்கிறாரு அப்படின்னு பார்த்தா நமக்கு எங்கெங்கேயோ கதை ஓடுது. இவர் தான் அந்த பொண்ணுக்கிட்ட சில்மிஷம் பண்ணியிருப்பாரோ, அந்த பொண்ணு இவரை குத்திருக்குமோன்னா இவரோட காதுலேயும் பஸ்லேயே அந்த பஸ்லேயே வருது. ஸோ அதெல்லாம் இல்லை. அப்போ யார் என்ன அந்த காணாமல் போன தேடிட்டு இருக்கிற sibiraj கை இந்த கேஸ் வர காரணம் என்ன, இந்த கேஸுக்கும் அந்த காணாமல் போன பெண்ணுக்கும் என்ன சம்பந்தம், இந்த செத்து போன இளைஞர் யார், எதுக்காக அவரை கொல்றாங்க, அது இல்லாமல் ஒரு பெண் பஸ்ஸில் வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளானாங்களே அந்த பெண் யார், இப்படி பல கோணங்கள்லேருந்து இந்த கேஸை அணுகுறாரு sibiraj. அவருக்கு அனுசரணையாக விசாரணையில் விடை கிடைத்ததா அப்படிங்கிறது தான் கிளைமாக்ஸ். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்துக்கும் காரணம் ஒரு பேராசை பிடித்த ஒரு மனிதனோட செயல்பாடுகள் தான். அதுவும் அவனுக்கு வந்து சில இல்லீகல் வேலைகளை பார்த்து இந்த ஊரில் எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணுங்கிற எண்ணம் இருக்குது. அதற்காக அவன் என்ன பண்ணுறான், அப்போது sibiraj எப்படி பொங்கி எழுறாரு, ஏண்டா மக்களுக்கு உள்ள ஒரே உரிமை ஓட்டு உரிமை, அதுக்குள்ளாரையும் மூக்க நுழைச்சிட்டிங்களாடா, இந்த அரசியல்வாதிகளே இப்படி தாங்கிற ரேஞ்சில் அவர் வந்து ஒரு டைலாக் கிளைமாக்ஸில் பேசி படம் எண்டு கார்டு போட்டப்படுகிறது. உண்மையாக வித்தியாசமான கதை. இதில் வந்து ஆம்னி பஸ் அதிபர்கள் எப்படி வந்து தங்களுடைய அந்த தொழிலை வச்சு கொள்ளை லாபம் பார்க்க சில வேலைகளை செய்கிறாங்க அப்படிங்கிறதையும், விழா நேரங்களில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஒரே எண்ணில் 2-3 ஆம்னி பஸ் போச்சு வந்துச்சுங்கிறதெல்லாம். அப்போ நம்ம அந்த ஒரு ஆர்டிஓ பிடிச்சாங்க, இங்கே இவங்க பிடிச்சாங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி விஷயங்களையும் இந்த படத்தில் கலந்து கட்டி வேறு லெவலில் ஒரு கதையை சொன்னதில்லை. இந்த படம் வந்து வேறு லெவலில் இருக்குது. ஆனால் என்ன ஒன்று, அதை சொன்ன விதம் முன்பாதி ஃபுல்லாக sibiraj சோர்ந்து உட்காந்துருக்கிற மாதிரியும், அதில் வந்து gajaraj வந்து அவரை தட்டி எழுப்புற மாதிரியும் ஒரு ஃப்ளாஷ்பேக் கதையை சொல்லி, நீங்கள் இப்படியாங்காட்டியும் அப்படியாங்காட்டியும் அப்படின்னு சொல்லி சொல்லி அவரை தட்டி எழுப்பி இந்த கேஸை கொண்டு வர்றது. ஒரே இடத்துல கதை வந்து நகராமல் நிற்குது. அதுதான் கொஞ்சம் சலிப்பை தந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஹாஃப் அவ்வளோ விறுவிறுப்பு. அதுவும் நம்ம ஊரில் ஓடுற ஆம்னி பஸ்ஸுங்களுக்குள்ளார இவ்வளோ ரகசியங்களா அப்படிங்கிற அளவுக்கு சில விஷயங்கள் இந்த படம் பேசி இருக்கிறது வேறு லெவலில் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்க்குறப்போ இந்த படம் வந்து நம்ம சாதாரண தமிழ் பட வரிசையில் நிச்சயமாக இணையாது. அதே நேரம் இது வசூலில் வெற்றிகரமான படமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சம்மர் ஹாலிடேஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அந்த டயத்தில் இப்படி ஒரு படம். ஆனால் இதில் சிபிராஜுக்கு ஜோடியே கிடையாது, கதாநாயகியே கிடையாது. ஆமாம், அதுதான் நமக்கு வந்து, ஏன்னா 10 ஹவர்ஸில் நடக்கிற ஒரு சப்ஜெக்ட்டு. போலீஸ் ஸ்டேஷனில் இருப்பார், சபரிமலைக்கு மாலை போட்டிருப்பார். அப்புறம் அது மாதிரி படத்தில் வந்து அவருக்கு பேர் வந்து கேஸ்ட்ரோ. கேஸ்ட்ரோங்கிற பேரை வச்சுட்டு அவர் ஏன் சபரிமலைக்கு மாலை போடுறாரு, அடிக்கடி பட்டை போட்டுக்கிறாரு அப்படிங்கிறதுக்கெல்லாம் படத்தில் விடை சொல்லப்படலை. ஆமாம், அதே நேரம் அதெல்லாமே ஏதோ ஒன்று நோக்கி போகிறாரு, அப்போ டென்ஷன் ஆனால் ஒரு விபூதி பூசிப்பார் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிறப்பாக சிருஷ்டிக்கப்பட்ட சீனாக தெரியுது. ஆனால் கேஸ்ட்ரோங்கிற பேர் கிறிஸ்டின் அம்மாஜி, இவர் ஏன் பட்டையை போடுறாரு, கொட்டையை மாட்டிகிட்டு தெரிகிறாரு அப்படின்ற கேள்வியும் எழுப்புது. இந்த மாதிரி சில விஷயங்கள் இருந்தாலும் படத்தில் sibiraj சோர்ந்து இணைஞ்சிருக்கிற நேரத்திலலாம் சிபிராஜை வந்து உற்சாகப்படுத்துகிற ஒரு போலீஸ் சப் இன்ஸ்பெக்டராக gajaraj, நம்ம கார்த்திக் சுப்புராஜோட அப்பா, டைரக்டர் கார்த்திக் சுப்புராஜோட அப்பா, அருமையான ஒரு கேரக்டர். சிபிராஜுக்கு வந்து gajaraj கை தூக்கி விடுறாரு அவர் சோர்ந்த காலத்துலலாம். அதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அது மாதிரி பழைய ஜோக் தங்கதுரை, குரேஷி, இவங்க ரெண்டு பேரும் உங்களுக்கு தெரியும். நம்ம கேபிஒய் பாலா மாதிரி அந்த விஜய் டிவி காமெடி ஷோக்களில் பிரபலம்ங்கிறது ரெண்டு பேருமே அசத்தி இருக்கிறாங்க. அதுவும் பழைய ஜோக்கு தங்கதுரை வந்து வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு. அது மாதிரி இது இல்லாமல் இன்னும் பல நட்சத்திரங்கள் இந்த படத்தில் வந்து இருக்கிறாங்க. எல்லோருமே வந்து சிறப்பாக, அதாவது ஜீவா ரவி அவர் ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷனுக்கு உதவுற டாக்டராக வர்றார் படத்தில். அது மாதிரி ராஜ் ஐயப்பா ஜீவாங்கிற கேரக்டரில் வர்றாரு. நம்ம முருகதாஸ் தனுஷ் கூடலாம் நடித்த அந்த முருகதாஸ் ஒரு அருமையான கேரக்டரு. dileepan மெய்யப்பன்கிற ஒரு கேரக்டரில் வந்து நம்மளை வந்து இப்படி இல்லாமா அரசியல்வாதிகள் இருப்பாங்க அப்படின்னு யோசிக்க வைக்கிறாரு. உத்தையா, அதான் பழைய ஜோக்கு தங்கதுரை, சரவண சுப்பையா கேரக்டரு கிளைமாக்ஸில் தான் வருது இந்த படத்தில். அதான் சொல்கிறேன்ல நான், அந்த இன்டர்வலுக்கு அப்புறம் கிளைமாக்ஸை நெருங்க நெருங்க படம் பிரமாதமாக இருக்குது. அவர் வந்து கிளைமாக்ஸில் வந்து, சார் நான் ஒரு தேர்தல் அதிகாரி சார், என் கைகளை கட்டி போட்டாங்க, என் பொண்ணை கடத்தி அப்படின்னு அந்த கிளைமாக்ஸில் வந்து நிற்கிறப்போ நம்மளை அறியாமல் நம்ம கண்கள் கலங்குது. அது மாதிரி ஷர்மிஷா, நிரஞ்சனா அப்படின்னு சில நடிகைகளும் இருக்காங்க. ஆனால் படம் கொஞ்சம் ட்ரையாக தெரியறதுக்கு காரணம் கதாநாயகி ஒரு குத்து டான்ஸ் அதில் நினச்சிருந்தா வச்சுருக்கலாம் அவங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இல்லாதது படத்தில் கொஞ்சம் ட்ரையாக தெரியுது. அதே நேரம் செகண்ட் ஹாஃப் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதுவும் இந்த ஹைவேஸில் அந்த பஸ்ஸு சர்ரு புருன்னு போகிறப்பெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. இந்த பஸ்ஸா அந்த பஸ்ஸாங்கிற அந்த கன்ஃபியூஷன்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்கிறாரு இயக்குனர் இளையராஜா கலியபெருமாள். அவரே இந்த படத்துக்கு கதை எழுதி திரைக்கதை அமைத்து இயக்கியிருக்கிறாரு. இளையராஜா கலியபெருமாள் வந்து இன்னும் கொஞ்சம் தான் எழுதிய கதைக்கு திரைக்கதையை கொஞ்சம் வலுவாக, காட்சி அமைப்புகளை இன்னும் ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி ஃபீல் ஏற்படுத்தாமல் பண்ணியிருந்தால் இந்த படம் வேறு லெவலில் இருந்திருக்கும். ஆனாலும் அந்த குறை தெரியாமல் ஜெய் கார்த்திக் அவருடைய சினிமாட்டோகிராஃபியும் KS சுந்தரமூர்த்தியோட மியூசிக், உண்மையாக மியூசிக் டைரக்டர் இந்த படத்துக்கு ப்ளஸ்ஸுங்க. அந்த படத்தில் நம்மளை உட்கார வைக்கிறது மியூசிக் டைரக்டர் தான். அது மாதிரி எடிட்டர் லாரன்ஸ் கிஷோர் அவர் இன்னும் கொஞ்சம் கத்திரியை தீட்டிருக்கலாம். டைரக்டர் அவர் கையை கட்டி போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அது மாதிரி ஆர்ட் டைரக்டர் அருண் சங்கர் துரை அவரும் சிறப்பாக பண்ணியிருக்கிறாரு. படத்தில் வந்து 2 பேருந்துகள் வந்து முக்கிய ஆம்னி பேருந்துகள் முக்கிய பங்கு வகிக்குது, அதையும் அழகாக பண்ணியிருக்கிறாங்க. படத்துக்கு சக்தி சரவணனோட ஸ்டண்டு எல்லாமே சிறப்பாக இருக்குது. sibiraj போலீஸ் ஆஃபீஸராக சத்யராஜ் லுக்கில் வர்றதை பார்க்கறதுக்காகவே இந்த 10 ஹவர்ஸ் படத்தை வந்து பார்க்கலாம். 10 ஹவர்ஸ் படம் ஒரு 2 ஹவர்ஸ் தான். ஆனால் செகண்ட் ஆஃப் 45 மினிட்ஸுக்கு மேலே பிரமாதமாக இருக்குது. 10 hours 45 minutes பார்க்கலாம், ரசிக்கலாம்னு சொல்லி விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.